இன்னைக்கு ஏசப்பா உங்களை ரொம்ப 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 நேசிக்கிறார். எதுக்கு அப்படின்னா, வேதம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஏசப்பாக்கு ஒரு அன்பு என்ன தெரியுமா? தேவனுக்கு ஒரு அன்பு, தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்குள்ள உங்களுக்காக எனக்காக அனுப்புனார். ஏன் அப்படின்னா, அவர் அன்பான தெய்வம். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். யாரெல்லாம் நம்பிக்கையோட இருக்கிறீங்களோ, ஏசப்பா என் வாழ்க்கையில ஒரு நன்மை செய்யுங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார். இன்னைக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குதா? உங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குதா? யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க? இந்த ஏசப்பா மேல இதெல்லாம் சும்மா கதை. உங்க வீட்டுல யார் மேல அன்பு வச்சிருக்கீங்க? கணவர் மேல அன்பு இருக்கும், பிள்ளைங்க மேல அன்பு இருக்கும், அதுக்கப்புறம் பேர பிள்ளைங்க மேல அன்பு இருக்கும். இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை. ஒரு முறை ஒரு குட்டி பையன், ஒரு 3 கதையில உங்களுக்கு கரெக்டா முடிச்சிருவேன், சரியா? 3 கதை தான். ஒரு குட்டி பையன் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் வந்துட்டு இருக்கு. அந்த ட்ரெயின்ல ஒரு குட்டி பையன் தனியா வந்துட்டு இருக்கிறான், தனியா பிரயாணம் பண்றான். ஒரு சின்ன குட்டி பையன், அவன் மாத்திரம் தனியா பிரயாணம் பண்ணி வரான். உதாரணம் சொல்றேன், சென்னையில இருந்து கிளம்புன ட்ரெயின் நேரா வந்து செங்கல்பட்டுல நிக்குது. செங்கல்பட்டு நின்ன உடனே அந்த குட்டி பையன் ட்ரெயினை விட்டு கீழே இறங்கினா அங்க இங்க இங்க இங்கன்னு சுத்தினான். அப்படியே சுத்திட்டே இருந்தான். அவனுக்கு எதெல்லாம் கேட்க கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டான். எதெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணான். அங்க இருக்கிறவங்க பார்த்துட்டே இருந்தாங்க, என்னடா இவன் இந்த குட்டி பையன் தனியா ட்ரெயின்ல வரான், பார்த்தா ட்ரெயின் கிளம்ப போது இவ்வளவு நேரம் அவன் வந்து இப்படியே நின்னுட்டு இருக்கான், இப்படி இப்படி சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. திரும்ப ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஹார்ன் அடிப்பான். ஹார்ன் அடிச்ச உடனே இந்த பையன் வேகமா வந்து வண்டியில ஏறிட்டான், வண்டி கிளம்பிடுச்சு. இப்ப செங்கல்பட்டுல இருந்து அடுத்த ஸ்டேஷன் திண்டிவனத்துக்கு போது, திண்டிவனத்துல ட்ரெயின் ஸ்டாப் ஆகும் போதும், ட்ரெயின் நிற்கும் போதும் இந்த பையன் இறங்கி ஒவ்வொரு இடமா ஓடிட்டு இருக்கான். அங்க இங்கன்னு ஓடிட்டு இருக்கான். தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். உங்களுக்கு தெரியும், இந்த திண்டிவனம் பக்கம் எல்லாம் போனீங்கன்னா கொய்யாக்காலம் வைப்பாங்க. இப்படி எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான், எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பயங்கரது, என்னடா அந்த குட்டி பையன் மாத்திரம் தனியா வந்தான், இவன் திரும்பவும் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கான். திரும்ப அந்த ட்ரெயின்ல ஒரு ஹார்ன் சவுண்டு கேட்ட உடனே ஓடி வந்து ட்ரெயின்ல ஏறிக்கிட்டான். உங்களுக்கு பயங்கர கோபம், என்னடா இவ்வளோண்டு பொடி பையன், இந்த பையனுக்கு வந்து எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி இருக்கணும், அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கட்டும், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலான்னு எல்லாம் அப்படியே காத்துட்டு இருந்தாங்க. அப்படியே திண்டிவனத்துல இருந்து கிளம்புற ட்ரெயின் விழுப்புரத்துல வந்து நின்னுது. விழுப்புரத்துல இருந்து வந்து நின்ன உடனே திரும்ப அந்த குட்டி பையன் ட்ரெயினை விட்டு இறங்கினா ஓடினா, அங்க எங்கன்னு ஓடிட்டு ட்ரெயின் கிளம்புற நேரம் கரெக்டா உள்ள வந்து ட்ரெயின்ல ஓடி வந்து ஏறினான். இப்போ எல்லாருக்கும் ட்ரெயின்ல இருந்தவங்களுக்கு பயங்கர கோபம். டேய் இங்க வாடா, என்னடா நீ அம்மா அப்பா கூட வரல, ஆனா நீ எவ்வளவு தைரியம் இருந்தா ஒவ்வொரு ஸ்டேஷன் வரும்போதும் நீ இறங்கி இறங்கி சுத்திட்டு வரியா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ட்ரெயின் கிளம்பிடுச்சுன்னா நீ நடுவழியில நிக்கணுமேடா அப்படின்னாங்களா. உடனே அந்த பையன் சொன்னா, உங்களுக்கு கொஞ்சமாவது விவரம் இருக்குதா, உங்களுக்கு கொஞ்சமாவது தெளிவு இருக்குதா, இந்த ட்ரெயினை ஓட்டுறதே எங்க அப்பா தான், எங்க அப்பா எப்படிங்க என்னை விட்டுட்டு போவாரு, எங்க அப்பா ட்ரெயினை ஓட்டும் போது அவர் ஹார்ன் அடிப்பாரு, நான் ஓடி வந்து ஏறிக்குவேன் அப்படின்னா. இந்த பையனுக்கு என்ன நம்பிக்கை தெரியுமா? அப்பா என்ன கைவிட மாட்டாரு, யாரு கைவிட்டாலும் என்ன பண்ணுவாரு, எங்க அப்பா என்ன சரியா நடத்திடுவாரு. இன்னைக்கு இந்த உலகத்திலையும் நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்பா இருக்கிறாரு. யார் அப்படின்னு சொன்னா ஏசப்பா தான். அவர் உங்க வாழ்க்கைய உங்க பிள்ளைங்க கைவிடலாம். இன்னைக்கு நீங்க நிறைய பேர் சொல்றீங்க, என் பிள்ளை மாதிரி பாசம் காட்டுறதுக்கு பிள்ளை இல்ல, பிள்ளை கைவிடலாம், உங்க பெற்றோர் கைவிடலாம், எல்லாம் கைவிடலாம். ஆனா ஏசப்பா உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. ஒருவேளை உங்க கணவர் கொஞ்ச நாள் பிரயாணம் பண்ணிருப்பாரு, இறந்து போயிருப்பாரு. ஒருவேளை இங்க இருக்கிற ஒரு சில தாத்தா மாதிரி பாட்டிங்கெல்லாம் இறந்து போயிருப்பாங்க, பிள்ளைங்க ஒதுங்கி இருப்பாங்க. நீங்க நிறைய குடும்பத்துக்குள்ள நாங்க போவோம், கிராமத்துக்குள்ள போகும்போதெல்லாம் பாட்டிங்கெல்லாம் தனியா ஒரு கூரையை போட்டிருப்பாங்க, ஏதோ மாட்டுக்கு கொட்டாய் மாதிரி கொடுத்திருப்பாங்க, அதுலதான் பாட்டிங்கெல்லாம் தங்கி இருப்பாங்க. இப்படி நிறைய சூழ்நிலை. நான் சொல்றேன், ஏசப்பாவை நம்பினீங்கன்னா ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாரு. அவர் என்னைக்கு நீங்க அவரோட கையை பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ சரியா நடத்துவாரு. ஒரு சமயம் ஒரு அம்மா, இப்போ இங்க இருக்கிற அம்மாங்க மாதிரிதான் ஒரு அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பிள்ளைய வளர்த்தாங்க. அவங்களுக்கு அந்த குழந்தை பையன் பிறந்த உடனே அவங்க கணவர் இறந்து போயிட்டாரு. இறந்து போன உடனே ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடா போவாங்க, பாத்திரம் கழுவாங்க, ரோட பெருக்குவாங்க, ரோட்ல இருக்கிற குப்பையை அள்ளுவாங்க, எதெல்லாம் கிடைக்குதோ இந்த பிளாஸ்டிக் பொருள் இதெல்லாம் அள்ளி அதுக்கு வந்து எடைக்கு கொடுத்து அதுல வரும் வருமானத்துக்குலாம் அந்த பையனை நல்லா படிக்க வச்சாங்க. பையன் ஸ்கூல் முடிச்சான். ஸ்கூல் முடிச்ச உடனே கேட்ட அம்மா கிட்ட வந்து, அம்மா அம்மா என்னை காலேஜ் சேர்த்து விடு அப்படின்னா. அவங்க உடனே அவனை நல்ல காலேஜ்ல சேர்த்து விட்டாங்க. இன்னைக்கு உங்களை போலதான் அந்த அம்மாவும் உங்களை நிறைய பேருடைய வாழ்க்கை இதுவா தான் இருக்கும். காலேஜ் சேர்த்து விட்ட உடனே அங்க காலேஜ் போனா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, டேய் உனக்கு யாரா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. அவங்க எல்லாரும் நினைச்சாங்க ஏதாவது ஒரு நடிகர் பேரை சொல்லுவாங்க. அவன் அதை சொல்லல. அவன் சொன்னான், எனக்கு எங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தது தெரியுமா? ஒவ்வொரு வீட்லயும் போய் பாத்திரம் எல்லாம் கழுவோம், குப்பையெல்லாம் பொறுக்கி அதுல இருந்து வந்த வருமானத்துலதான் என்னை இது வரைக்கும் படிக்க வச்சதுன்னு சொன்னான். இது வரைக்கும் அதுலதான் படிக்க வச்சதுன்னா. அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், காலேஜ் போன உடனே பசங்களுக்கு எல்லாம் மீசம் முளைக்க ஆரம்பிச்சிடும். உடனே எது அவனுக்கு வருதோ இல்லையோ, பாடம் படிக்க வருதோ இல்லையோ, லவ் வந்துடும். எல்லா பசங்களுக்கும் காலேஜ் போன உடனே பொண்ணை விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பாக்குற படம் எல்லாம் அப்படி. நீங்க பாக்குற படத்துல எல்லாம் பட்டாம்பூச்சி பறக்குது, பல்பு எரியுது, மணி அடிக்குது, இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்து பிள்ளைங்க உருப்படும்? அந்த பையனும் காலேஜுக்கு போன அங்க ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு சொன்னா, நான் உன்னை ரொம்ப விரும்புறேன் அப்படின்னா இவனும் விழுந்துட்டான், இவனும் விழுந்துட்டான். அந்த பொண்ணோட பேச்சுல விழுந்துட்டான். அந்த பொண்ணு சொன்னா, உனக்கு என்ன பிடிக்குமா, உங்க அம்மாவை பிடிக்குமான்னா. இன்னைக்கு நிறைய வீட்டுல அதுதான். உங்க வீட்டுல நீங்க எல்லாம் உங்க மூஞ்ச அப்படியே டக்குனு பார்த்த உடனே தெரியுது. நிறைய அம்மாங்க மூஞ்ச பார்த்த உடனே உனக்கு என்ன பிடிக்குமா இல்லாட்டோ உங்க அம்மா பிடிக்குமான்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொன்னா, எங்க அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பிள்ளை மாதிரி இல்லை, அந்த காலத்து டிவி இல்லை, அதுதான். அப்போ அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த பொண்ணு சொன்னா, சரி எனக்கு பிறந்த நாள் வரப்போகுது, இந்த டிசம்பர் மாசத்துல எனக்கு பிறந்த நாள் வரப்போகுது, நான் சொல்றேன் இந்த டிசம்பர் மாசம் எனக்கு இப்ப 30ஆம் தேதி பிறந்த நாள் வரப்போகுதுன்னா நீ 29ஆம் தேதி நைட்டு கரெக்டா 12 மணிக்கு எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும். இந்த 29ஆம் தேதி நைட், அதாவது 30ஆம் தேதி விடிய காலையில அந்த கரெக்டா அந்த நாள் மாறும்போது எனக்கு நீ கிஃப்ட் கொடுக்கணும், அப்பதான் நான் உன்னை ஏத்துக்குவேன் அப்படின்னா. அவன் கேட்டான், இப்பயே சொல்லு, நான் உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தரேன் அப்படின்னா. அவன் சொன்ன, இல்ல இல்ல நான் இப்பெல்லாம் சொல்ல மாட்டேன், 29ஆம் தேதி இந்த டிசம்பர் 29 கரெக்டா நைட்டு வரும்போது தான் நான் உனக்கு சொல்லுவேன். நைட்டு கரெக்டா 10 மணி வரும்போது தான் சொல்லுவேன். அந்த 2 மணி நேரத்துக்குள்ள நீ அந்த கிஃப்டை கொண்டுட்டு வரணும்னா. உடனே அவன் கேட்டான், அந்த பையன் கேட்டான், எப்படி நான் 2 மணி நேரத்துல கிஃப்டை வாங்க முடியும், 10 மணிக்கெல்லாம் கடை சாத்திரும். அது சொன்ன, வாங்கிட்டு இருக்கிற கிஃப்டை தான் நான் கேட்க போறேன் அப்படின்னா. உடனே அவன் அந்த நாளுக்காக காத்துட்டு இருந்தான். சரியா டிசம்பர் 29 அந்த நைட்டு வருது. அவன் போனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். போன் வந்தது. போன் வந்த உடனே அந்த சைட்ல இருந்து அந்த பொண்ணு பேசினா, நீ எனக்கு இன்னைக்கு என்ன தெரியுமா கிஃப்ட் கொடுக்கணும், உங்க அம்மாவுடைய நெஞ்ச பிளந்து இருதயத்தை எடுத்து ஒரு தட்டுல வச்சு அதை தான் நீ கொண்டுட்டு வந்து எனக்கு கிஃப்டா கொடுக்கணும்னு சொன்னான். இருதயத்தை பிளந்து அந்த இருதயம் தான் எனக்கு கிஃப்ட், உங்க அம்மாவுடைய இருதயம் தான் எனக்கு கிஃப்ட். உடனே சொன்னா, ஏய் எங்க அம்மாவை நான் ரொம்ப நேசிக்கிறேன், நான் எப்படி எங்க அம்மா இருதயத்தை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னான். அவன் சொன்னான், உங்க அம்மா என்ன மிஞ்சி மிஞ்சி போன ஒரு 5 வருஷம் வாழப்போகுது அவ்வளவுதான், ஆனா நான் என்ன உன் கூட 50 வருஷம் 60 வருஷம் வாழ போறேன், நீ எனக்கு இதை செய்ய மாட்டியா? மயங்கிட்டான், பேச்சுல மயங்கிட்டான். உடனே என்ன ஆச்சு தெரியுமா? அவன் வேகமா போனா அவங்க அம்மா படுத்திருந்தாங்க, கத்தியை எடுத்துட்டு போய் குத்துனான், நெஞ்ச பிளந்தான், அந்த இருதயத்தை எடுத்து துடிக்க துடிக்க இருதயத்தை எடுத்து தட்டுல வச்சுட்டு வேகமா ஓடினா அந்த பொண்ணுக்கு கிஃப்ட் கொடுங்க.
தட்டுல வச்சுட்டு ஓடினா வேகமா ஓடிட்டே இருந்தான். திடீர்னு ஓடுற வேகத்துல கால் தடுக்கி கீழே விழுந்துட்டான். கால் தடுக்கி கீழே விழுந்த அந்த வேகத்துல அந்த இருதயம் அப்படியே துடிக்க ஆரம்பிச்சுதான். ஏ மகனே, மகனே, உன் கால்ல ஏதாவது ஆயிடுச்சா பாடுறா, கால்ல ரத்தம் வருதுடா, நீங்க உன் ரத்தத்தை மொத பாடுறா அப்படின்னு சொல்லி அந்த இருதயம் அப்படியே துடிச்சு அவனோட பேசிச்சான். அவனால ஒன்னும் சொல்ல முடியல. ஆனா அவன் நேசிச்ச அந்த பொண்ணுக்காக திரும்ப தட்டுக்குள்ள எடுத்து வச்சு வேகமா ஓடின அந்த இருதயத்தை தூக்கிட்டேன் கொண்டுட்டு போனா. அந்த பொண்ணு சொன்னா, நான் 12 மணிக்குள்ள வரணும்னு சொன்னேன், இப்ப நேரம் 12:05 ஆயிடுச்சு, நான் இந்த கிஃப்ட் அங்கீகரிக்க மாட்டேன், நீ எனக்கு வேண்டாம், நீ என் வாழ்க்கையில வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிட்டா. இப்ப அவன் நேசிச்ச அவங்க அம்மாவையும் இழந்துட்டான், நேசிச்ச பொண்ணையும் இழந்துட்டான். அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து அழுதான். ஐயோ, என் அம்மா என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்களே, என் அம்மாவை நான் இழந்துட்டேனேன்னு அழுதான். ஆனா அம்மா திரும்பி வரமாட்டாங்க. இங்க நல்லா கவனிங்க, இந்த உலகத்துடைய பாசம் இப்படிதான், பிள்ளைகளுடைய பாசம் இப்படிதான். இந்த பிள்ளைகளுடைய பாசம் எல்லாம் ஒரு நாள் மறைஞ்சு போறோம். ஏசப்பாவுடைய அன்பு மாறாத அன்பு. இங்க எல்லாம் நினைப்பீங்க, ஐயா என்னையா நான் இங்க முடிச்சுட்டா அவ்வளவுதானையா, இங்க எல்லாம் வந்து நான் இங்க வந்தேனா அவ்வளவுதானா, நான் வேதக்காரனா மாறிட்டேனா, இல்லாட்டி நான் கிறிஸ்தவனா மாறிட்டேனா, நான் பொட்டு எடுக்கணும் பூ எடுக்கணும். இல்ல, இயேசு இந்த உலகத்துல வந்தார். எதுக்கு தெரியுமா? அவர் ஏழ்மை கோலத்துல பிறந்தார்னு வேதம் சொல்லுது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இயேசு போட்டோ பார்த்திருப்பீங்க, மாட்டு தொழுவத்துல வச்சிட்டு இருக்க மாதிரி, சுத்தி மாடெல்லாம் இருக்கிற மாதிரி பார்ப்பீங்க. ஏன் தெரியுமா? இயேசு ஒருவேளை இந்த உலகத்துல பிறக்கும் போது பெரிய வீட்டுல மாளிகையில பிறந்திருந்தாருன்னா நம்ம எல்லாம் சொல்லியிருப்போம் பணக்கார கடவுள்னு சொல்லி. அவர் ஏழ்மை கோலத்துல பிறந்தார். எதுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல நீங்க செஞ்ச பாவம், உங்க அம்மா செஞ்ச பாவம், உங்க அப்பா செஞ்ச பாவம், முன்னோர் செஞ்ச பாவங்கள் சாபங்கள் எல்லாம் நீக்கிறதுக்காக தான் இயேசு இந்த உலகத்துல பிறந்தார். இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஒரு முறை ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளை ரொம்ப பாசமா வளர்த்து வந்தா. அவன் ஸ்கூல்ல ரொம்ப சுட்டித்தனம், ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருந்தான். ஒரு நாள் ஸ்கூல் மாடியில ஏறினவன் மாடியில இருந்து கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்த இடம் எதுன்னு சொன்னா சிமெண்ட் எல்லாம் கொட்டி வச்சிருந்த இடம். அந்த கலவை கலக்கிறதுக்கு சிமெண்ட் எல்லாம் கும்பலா கொட்டி வச்சிருப்பாங்களே, அந்த இடத்துல நேரா இப்படி விழுந்தான். விழுந்த வேகத்துல அவன் கண்ணு ஃபுல்லா சிமெண்ட் போயிடுச்சு. கண்ணு ஃபுல்லா சிமெண்ட் போயிடுச்சு. அவன் அழ ஆரம்பிச்சான். அங்க இருக்கிறவங்க எல்லாம் டாக்டர் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவங்க அம்மா வேக வேகமா ஓடி வந்தா. வேக வேகமா ஓடி வந்து தன் மகன் ஆஸ்பத்திரியில இருக்கிறத பார்த்தா. டாக்டர் கிட்ட கேட்டா, டாக்டர் என் பையன் கண்ணு சரியாகணும்னா என்ன பண்ணணும்? ஏமா நீ எங்கேயாவது வேகமா போ, ஏதாவது கோழியை வெட்டி எடுத்துட்டு வா, கோழியை எடுத்துட்டு வா, நம்ம வெட்டி அந்த ரத்தத்தை கண்ணுல ஊத்தணும் அப்படின்னு சொன்னா கண்ணெல்லாம் கிளியர் ஆகும் அப்படின்னு சொன்னா. அந்த தாய் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல.
ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, வெளியில ஓடல. பக்கத்துல டாக்டர் வச்சிருந்த கத்தி எடுத்து தன்னுடைய நரம்ப, கையில இருக்க நரம்ப கட் பண்ணி தன்னுடைய மகனுக்கு ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் ஊத்துனா கண்ணுல. அவன் சொன்ன மகன், இம்மா இப்பதாம்மா கண்ணு கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது, ரத்தம் நின்னு போச்சு. திரும்ப அடுத்த கை அறுத்தா. இதுதான் தாயுடைய பாசம். இந்த உலகத்துல தாயுடைய பாசம், தந்தையுடைய நேசம் இருக்கிற ஒரே ஒரு இது எந்த தெரியுமா? ஏசப்பாவுடைய அன்பு தான். அது மாறாத அன்பு. இந்த உலகம் மாறலாம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க மாறலாம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களை ஏமாத்தலாம். ஏதோ சொல்லுது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தா, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டா. இன்னைக்கு உலக பிரகாரமா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பிள்ளையை காட்டிலும் ஏசப்பா உங்க வாழ்க்கையில இருந்தாதான் உங்க வாழ்க்கையை மாத்துவாரு. இயேசு உங்க வாழ்க்கைக்குள்ள வந்தானா உங்க வாழ்க்கை மாறும். குடிக்கிற பிள்ளைய குறிச்சு கவலையோடு இருக்கிறீங்களா? குடிக்கிற கணவரை குறிச்சு கவலையோடு இருக்கிறீங்களா? ஒருவேளை உங்க குடும்பத்துல இட பிரச்சனை இருக்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசு உங்க குடும்பத்துல வந்தான்னு சொன்னா இயேசு வாழ்க்கையை மாத்துவாரு. வேதம் சொல்லுது, முத முத இயேசு பிறந்த நற்செய்தி மேய்ப்பர்களுக்கு தான். ஆடெல்லாம் மேய்ச்சி ஒரு இடத்துல பட்டி போட்டு உட்கார்ந்துட்டு இருந்த அந்த மேய்ப்பர்களுக்கு தான், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லி ஒரு சத்தம் தேவதூதன் இடத்துல இருந்து உண்டாச்சு. முன்னாடி வந்து சொன்னாரு, உனக்கெல்லாம் பெரிய நற்செய்தியா, இன்னைக்கு கர்த்தராகிய கிறிஸ்து எனும் ரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரில பிறந்திருக்கிறார்னு சொல்லி அங்கதான் முத முத சுவிசேஷம் சொல்லப்பட்டுச்சு. அவருக்கு இயேசுக்கு என்ன பேர் தெரியுமா? ரட்சகர். ரட்சகர்னா என்ன தெரியுமா? ரட்சிக்கிறவன் தான் ரட்சகர். ரட்சிக்கிறவன் தான் ரட்சகர். அவர் எதுல இருந்து தெரியுமா ரட்சிக்கிறாரு? உங்க குடும்பத்துடைய பாவத்தை சாபத்துல இருந்து ரட்சிக்கிறாரு. நாங்க எதுக்கு தெரியுமா இன்னைக்கு இயேசுடைய அன்பை இந்த இடத்துல சொல்றோம்? எதுக்கு தெரியுமா நாங்க உங்க முதியோர்களை நாங்க கனப்படுத்துறோம்? ஏன் எங்க ஊர்ல நிறைய பெரியவங்க இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகி சின்ன சின்ன இளம் மக்கள்லாம் இருக்காங்க, அவங்கள கூப்பிடல. உங்களை ஏன் தெரியுமா கூப்பிடுறோம்? இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. நீங்க நினைப்பீங்க இந்த உலகத்துல கஷ்டப்படுறேன், இதுக்கு பின்பதான் ஒரு வாழ்க்கை இருக்கு. நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நம்மளை வந்து இப்போ வந்து ஒருவேளை நம்மளை வந்து கன்னியமானு சொல்லி கூப்பிடலாம், நம்ம பேர் சொல்லி கூப்பிடலாம். நம்ம செத்து போயிட்டோம்னா ஒரு இடத்துல படுக்க வச்சிருப்பாங்க, அங்க வந்து கன்னியம்மா வந்துடுச்சான்னு கேட்க மாட்டாங்க, பணம் வந்துடுச்சான்னு தான் கேட்பாங்க. நம்ம பேர் அதோட போச்சு. 5 நாள் அழுவாங்க, 10 நாள் அழுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இயேசு உங்க வாழ்க்கைக்குள்ள வந்தாருன்னு சொன்னா உங்க வாழ்க்கை மாறும், பரலோகத்துக்கு நேரா போவீங்க. அப்படியே கண்ணை மூடி ஜெபம் பண்ணலாமா?